நம்ம ஊர் கும்பகோணம். ஸ்கூலெல்லாம் இப்போ திறந்துட்டா, நல்லா போயின்னு இருக்கு. கோடை வெயில் அதிகமாக இருக்குது. இதுக்கு முதல் வாரம் மழை பெஞ்சதுனால இருக்காதுங்கிறதுனால குறிப்பிட்ட தேதியிலேயே திறந்துட்டா. எல்லாம் குழந்தைகள்லாம் கஷ்டம் தான் படுறது, வெயில் தாங்காமல் குழந்தைகள், சின்ன குழந்தைகள்லாம். இது Sri Mata matriculation higher secondary school. இதில் நிறையா குழந்தைகள் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக சொல்லிக் கொடுப்பா. இந்த எதிர்த்தாப்புல இருக்கிறது சரஸ்வதி மகளிர் பாடசாலை, அதுவும் மேல்நிலைப்பள்ளி தான். அங்கேயும் இங்கேயும் நல்லா காலையில் குழந்தைகள்லாம் எல்கேஜி யூகேஜிலேருந்து படிக்க வைக்கிறா. எல்லாம் எங்கள் குழந்தைகள்லாமும் எல்லாம் படித்தது தான். இதில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும் ஸ்ரீமாதா பாடசாலை. இப்போ எல்லாருமே நல்லா படிக்கணும்னு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பிரியம் வந்து படிச்சுட்டு இருக்கா. அதுதான் ஒரு வியூ போட்டோம். நம்ம ஊர் கும்பகோணம் சரஸ்வதி பாடசாலை அண்டு ஸ்ரீமாதா பாடசாலை. நன்றி நன்றி நன்றி. கும்பகோணம் ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம், நம்ம ஊர் கும்பகோணம். Thank you. எல்லா குழந்தைகள எல்லாருமே டூ வீலரில், வேனு, ஆட்டோ எல்லாத்துலேயும் கொண்டு விட்டு இறக்கின்னு இருக்கா. நன்றி நன்றி. இது இது ஒன்றும் ஒரு விளம்பர நோக்காக போடுறது இல்லை. எல்லா குழந்தைகள்லாம் நல்லா சுறுசுறுப்பாக காலம்பரை எட்டரை மணிக்கெல்லாம் வந்து கொண்டு விட்டு அழைச்சின்னு போய் எல்லாம் பண்ணுறா. இப்போ படிப்புக்கு முன்னுரிமை. சரஸ்வதி நமஸ்துபியம் பரதே காமரூபிணி வித்யாரம்பம் அரிசியாமின்னு சொன்னப்ப சரஸ்வதிக்கு நிறையா முன்னுரிமை கொடுத்தா தான் எதிர்காலத்தில் குழந்தைகள்லாம் நல்லா இருக்கும். நன்றி. Ramasamy one second Sri Matha பாடசாலை கும்பகோணம்.